ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க இது ஒரு ஊருன்னு சொல்கிறதா இல்லை எங்கன்னு இருக்குன்னு எனக்கே தெரியல. அதாவது எங்கள் ஊரோட வெயில் அப்படியே சும்மா கொளுத்துது. சும்மா ஒரு ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க முடியல, அப்படி வேர்த்து கொட்டி வச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு வெயில். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, என்ன சொல்கிறது, இந்த ஐபிஎல் மேட்ச் தாங்க. ஆமாங்க, சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் ரொம்ப அப்படியே மேட்ச்சு சூடு பிடிச்சி சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒருத்தர் நல்லா வந்து சொல்கிறது சிஎஸ்கே ஃபேனு நல்லா நைட்டு வச்சு செஞ்சுட்டு சொல்லலாம். அதுக்கு முன்னாடிங்க இங்கே ஒரு மலை மேலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது ஏன்னா நைட் டைமில் மட்டும் விளக்கு எரியுது, பகல் டைம் எரியுது இல்லை. இது எந்த கோயில், அதாவது இதோடைய பேர், இது இது என்ன ஊருன்ட்டு மறக்காமல் கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒரு டாஸ்க்காக கொடுக்குறேன். பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மேலே அந்த மலை உச்சியில் பாருங்கள் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிறது தான் பாருங்கள் அந்த பாதை சின்னதாக ஒரு மண் ரோடு மாதிரி போகுது பார்த்தீங்களா, அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு போகுது பாருங்கள். ஆனால் இங்கே இந்த வெயிலுக்கு மேலே போகிறப்பட்டில் உயிர் இருந்தால் நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான், கோவிந்தா தான். ஏன்னா நடக்கணும் முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மக்களே, இங்கே வந்து நாங்கள் இந்த ரோட்டில் நடந்து வரப்ப திடீர்னு இங்கே ஒரு கோயில் எங்களோட எதிரே கண்பட்டு சொல்கிறது தென்பட்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா சொல்கிறதுன்னா ஒரு அரச மரத்தால் ரொம்ப பழமையான கோயில் நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு தான் அப்படியே போயிட்டுருக்குறோம். வாங்க, இந்த கோயிலோடைய இது என்ன கோயில் அப்படின்ட்டு பார்க்க போயிட்டுருக்கேன். இந்த ஆல்ரெடி இந்த கோயில் பூட்டி இருக்கா இருந்தால் உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பூட்டு இல்லை மக்களே, கோயில் பூட்டில். அதாவது இதில் உள்ளே போகலாமா அப்படிங்கிறது டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா கோயிலுக்குள்ளே தானே போகலாம். இது பாருங்க, இந்த நம்ம அந்த கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு இது இந்த சாமி பேர் என்ன பேருன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், அருவாவோட அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறாரு. அதே பற்றி அந்த நாய் பற்றியும் பாருங்கள்.
காலபைரவர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த அங்காளம்மன் சாமின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நல்லா சொல்கிறது நல்லா காட்சியளிக்கிறாங்க. முன்னாடி பார்க்கும்போது வேற இருக்குது அந்த கோயில் பார்க்கும்போது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பழமையான மரம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வருஷம் பழமையான மரம்னு நினைக்கிறேன். அது அப்படியே அந்த மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு போயிடுச்சுங்க பாருங்கள், அப்படியே பட்டு காஞ்சி போயிடுச்சு அந்த மரம், வாடி போயிடுச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மரம் பாருங்கள், அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அரச மரங்க. அது இந்த மரம் பேர் பார்த்தீங்கன்னா அரச மரம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருட பழமையான மரம் நினைக்கிறேன் தெரிஞ்சு. இது வந்து இங்கே வந்து சரியான விசேஷம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் இப்போ வந்து நடக்கிறதில்ல. அதே பார்த்தீங்கன்னா அந்த சூலாயுதம் பாருங்கள், சூலாயுதத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சாமியோட உருவம் போட்டிருக்காங்க. பயங்கரமாக இருக்குங்க பாருங்க மக்களே. அதை பார்க்கும்போதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அரக்கனை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சூலாயுதத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சூலாயுதத்தை பார்த்தாவே எந்த ஒரு அந்த கெட்ட சக்தி தீய சக்தி இருந்தாலும் அந்த அளவுக்கு பயந்து ஓடின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெரிய இதாக இருக்குது. பார்க்கும்போது ஒரு பயங்கரமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஆண்டவர் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க, போர்டு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெரியாண்டிசின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குழந்தை பாக்கியம் வரங்கேட்டு இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி எல்லாம் இந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டோம்னா ரொம்ப ஒரு இது சொல்லுவாங்க, பவர்ஃபுல்லான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போது வேறலாம் இருக்குது. அதை படுத்துட்டு இருக்கும்போதும் சரி, அந்த கண்ணு பாருங்கள், இந்த நாக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆக்ரோஷமாக இருக்குது. பார்க்கும்போது ஒரு நெஞ்ச நமக்கே வந்து ஒரு பயமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய அங்காளம்மன், நிறையா குலதெய்வ நிறைய சொல்கிறது, நிறையா மக்களுடைய ஒரு குலதெய்வம்னு சொல்லலாம். இந்த அங்காளம்மன் சாமியும் இந்த பெரியாண்டி சாமியும் நம்ம ஒட்டுக்கா பார்க்குறோம். அதாவது ரெண்டுமே வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு அதாவது நாகம்மா கோயில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாம்புகளுக்கெல்லாம் பேர் போன ஒரு கோயில் சொல்லுவாங்களா, அது இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி நிறையா எப்படி சொல்கிறது மரங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா முளைச்சிருக்கு. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த புத்துக்கன்று இருந்திருக்கு. ஆனால் அந்த புத்துக்கன்று இப்போ வந்து எப்படி சொல்கிறது மழையால் கரைஞ்சிருக்கு போல். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே ஒரு பயங்கரமாக இருக்குது. ஆனால் ஒரு செமையாகவும் இருக்குது, ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது. இந்த பையனுங்க வந்து இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது சொல்கிறேன்னா நானே ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்கேன். அதாவது இங்கே வந்து நான் இந்த கோயில் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு எனக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஜ், அதாவது சொல்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்கிறேன்னா ஒரு எனர்ஜியை நானே எனக்கே தெரியாமல் ஒரு ஃபீல் பண்ணேன், அந்த அளவுக்கு இருக்குது. அதே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பணம்லாம் இருப்போம் இல்லைங்களா, சுடுகாடு, அந்த உடைய இது நாங்கள் பார்த்துங்க. பார்க்கும்போது அப்படியே எங்களுக்கே ஒரு அல்லு விட்டுருச்சு சொல்லலாம், அந்த அளவுக்கு பயமாக இருந்தது. ஏப்பா இங்கே இந்த சமாதி இருக்கும்போது எப்படி அந்த ஃபீல் எப்படி விள்ற நீ, எப்படி ஒரு த்ரில்லிங்காக இருக்கா என்ன எப்படி இருக்குது?
ஆ ஆ, எப்படி சொல்றது, ஒரு நிமிஷம், எப்படி சொல்றது, பயங்கரமா தான் இருக்கு.
ஆ
இப்போ சப்போஸ் அது பேய் இருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப அது உண்மையா இருந்து அது வந்து அந்த இடத்த வந்து காப்பாத்து தடுத்துருமோ?
ஆமாம், தடுத்துருமோலாம் தெரியலையே, டவுட்டாக இருக்குது எனக்கு. ஆனால் இது அதுக்கும் இதுக்கும் சொல்கிறது கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா ஒரு பத்து அடி கூட இல்லை, அந்த டிஸ்டன்ஸாக இருக்குது இல்லையா?
ஆமா.
ஆ ஆனால் பயங்கரமாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சிட்டிலேயே கூட இப்படி ஒரு விவசாயமா அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஆனால் விவசாயம் எங்கேயோ ஒரு மூலையில் அவங்களால பண்ண முடிஞ்சதை பண்ணுறாங்க. ஏப்பா ஆனால் விவசாயங்கிறத கண்டிப்பாக அழியல தானே, எங்கேயோ பண்ணிகிட்டு இருக்காங்க தானே. இந்த விவசாயத்தை பற்றி நீ ஏதோ ஒரு உனக்கு தெரிஞ்ச நாலு விஷயம் சொல்லு பார்ப்போம்.
ம். விவசாயம்ன்றது நம்ம பண்ணாதான் மத்தவங்களுக்கு சாப்பாடு.
ஆ இங்கே பாருங்க மக்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்காய் பாருங்க.
ஏ மாங்காய்,
எங்கே பாருங்க மாங்காய், மாங்காய் ஒன்று பார்த்த உடனே ஏன் மாங்கான்னு வாய் பொழக்குதுங்க. செம்மையாக இருக்குது மக்கள். அது மாங்காய் ஏன் அதை பார்க்கறதுக்கு வேறலாம் இருக்குது. அங்கே பாருங்க, அட்டகாசமாக இருக்குது.
அது மேல பாருங்க, அப்படியே பழுத்த மாங்காய்லாம் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் காட்சி பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த இதில் நேற்று ஒரு விஷயம் நடந்ததுங்க. அதாவது சென்னை சென்னைக்கும் ஆர்சிபிக்கும் நல்லா மேட்ச் சூடு பிடிச்சின்னு சொல்லலாம். அதில் வந்து நம்ம ஆள் வந்து சென்னை ஃபேனு சும்மா வச்சு செஞ்சு விட்டோம் பார்த்துக்கோங்க, வேற லெவலுங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக கோலியும் சரி எல்லாம் அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் ரன்னுங்கிறது அதே மாதிரி சென்னை சொல்கிறது ஆர்சிபி வந்து இவ்வளோ ரன் அடிக்குமானுங்கிறது டவுட்டாக இருந்துச்சு மக்களே. ஆனால் ஆனால் அதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மாமா தள்ள நல்லா நிழல் அப்படியே சும்மா குழு குழு குழுங்குதுங்க. ஆனால் அங்கே வரைக்கும் வெயிலில் செத்துட்டு இருந்தேன். ஆனால் பட் இங்கே நல்லா அப்படியே நல்லா காற்றடிக்குதுங்க பாருங்க. அந்த காற்றடிக்கிற அந்த பயிரெலாம் அப்படியே அசைது பாருங்க, வேலைலாம் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் செட்டில் பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி அந்த ஓத்துட்டு சொல்கிற அந்த காட்சியும் பாருங்கள். அவர் அந்த ஐயா பாருங்கள் எப்படி அந்த அழகாக அந்த இயற்கையோடு அப்படியே ஜாலியாக இருக்கிறாரு அவர் சொல்லலாம். பாருங்க, வெங்காயத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. ஏப்பா நேற்று வந்து ஆர்சிபி சொல்கிறது உங்கள் ஃபேன் உங்களை சொல்கிறது உங்கள் டீம் இப்படி பண்ணி விட்டாங்களே படுபாய் பசங்க சிவாஜி
பரவாயில்ல, நீ என்ன சொன்ன டூ ஹண்ட்ரட் அடிக்குவாங்கன்னே டவுட்டுன்னு சொன்னீங்க.
டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அடிக்கணும்னு சொல்ல கிடையாது. அவங்க பாரு கண்டிப்பாக தோத்துருவோம்னு சொன்னா இல்லையா?
அதெல்லாம் இல்ல,
இது எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்க. ஆனால் சொல்கிறது பெங்களூர் டீமில் ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, எப்போ அவன் பேர் கூட ஞாபகம் மறந்துட்டுங்க. கரெக்டாக பதினாலு பாலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரன்னு சும்மா வெளுத்து தாறு மரம் அப்படி சொல்றது அடிச்சு சிக்ஸு போகிறா வெளுத்து வாங்குறான், அள்ளு விட்டுருச்சு. அவனெல்லாம் முதல்ல இறக்கி விட்டுருக்கான். சென்னை டீம் வந்து சொல்கிறான்னு வச்சுக்கோ, உசுரை கொடுத்து போராடினாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இவர் சொல்றது ஆயுஷ் மாத்திரமும் நம்ம ஜடேஜாவும் கடைசியை வரைக்கும் நிச்சாங்க. ஆனால் நிச்சயம் ஒரு யூஸ் எல்லாம் போச்சு. ஆயுஷ் மாத்திரெல்லாம் போவோம் ரொம்ப கஷ்டப்பட்டான், தொண்ணூற்றி நாலு ரன் அடிக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு பால்ல. அப்படி இருந்தும் அது சொல்றது
அவன் இப்போதான் ஸ்டார்டிங், இப்போதான் அவன் ஜாயின் பண்ணி ஸ்டார்டிங்.
அவன் ஸ்டார்டிங்காக இருந்து ஸ்டார்டிங்காக இருந்தாலையும்
அதெல்லாம் இல்லை,
ஸ்டார்டிங்காக இருந்தாலும் அடிக்க முடியல.
அடிச்சு தொண்ணூத்தி நாலு ரன் எடுத்து.
அதே மாதிரி சரியான ஃபன் ஆச்சு நினைக்கிறேன். ஆனால் வச்சு செஞ்சு விட்டு ஆனால் மேட்ச் வர்றதுக்கு இங்கே பாருங்க, அந்த வாய்க்கால தண்ணி போகிறதே மக்களே செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. இங்கே பாருங்க, இப்படிதாங்க இந்த ஒவ்வொரு சொல்கிறதுனா அந்த வில்லேஜ்லேயும் இந்த மாதிரி காட்சிலாம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காட்சி பார்க்க போகல, இந்த மாதிரி தான் இருக்கும் வில்லேஜ் லைஃப்பில். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு, வேலைலாம் இருக்குல்ல. ஏன் மிக்சி
ம் நீயும் உங்க வீட்டுல இப்படி கட்டி விடு.
ஏப்பா தண்ணி செம்மையாக இருக்குது, அப்படி ஜில்லுன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த கிணறு இந்த கிணறு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கிணத்துல பாருங்க தண்ணி ஃபுல்லாக இருக்குது. மை கடு கடவுளே, இங்கே பாருங்க தண்ணி அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குன்ட்டு வேலைலாம் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடலக்காயும் போட்டிருக்காங்க. அதாவது கடலக்காய், அதாவது சொல்கிறது வந்து மக்கா மக்காசோளம் சொல்லுவாங்க. இது மக்காசோளம் தானே இது பேர்?
சோள பயிரா?
மக்காசோளம் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயம் நட்டுருக்கு மக்களே.
சரி,
இது பாருங்க, இது என்ன பயிர்னே தெரியல, ஆனால் உரம்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க, அதே மாதிரி இந்த வெங்காயத்துக்கும் இப்போ உரம் போட்டிருக்காங்க. இந்த உரம் பாருங்கள், இந்த கலர் இருக்குது. இந்த கலரை வச்சு உங்களால் கெஸ் பண்ண முடியுமா பாருங்கள், இது என்ன உரம் அப்படின்ட்டு. இது ஒரு பயிராக இருக்குது. ஆனால் இங்கே செம்மையாக இருக்குங்க. அப்படியே சொல்கிறது ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க. அப்படியே நம்ம ஏசி கூட தேவையில்ல அந்த அளவுக்கு. என்றைக்குமே தான் சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்லுவேன், என்றைக்கும் வந்து இயற்கை கண்டிப்பாக வந்து காப்பாற்றணும். இந்த மாதிரி நமக்கு நிறையா மரங்களும் வளர்க்கணும். அது இல்லாமல் நிறையா மரங்கள் வச்சா நிறையா பெனிஃபிட்டு, பறவை குருவிகளுக்கு வந்து நல்லா ஒரு வீடாக அமையும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கும் நல்லா.
ஒரு மாங்காய் பறிச்சு கொடுடா.
மாங்காய் பறிச்சு எங்கே கொடுக்குறதுப்பா. ஆனால் ச்சே, அவ்வளோ கஷ்டப்பட்டும் தோத்துருச்சாப்பா சென்னை. அப்படி நாய் மாதிரி அடிச்சிடலானுங்க. அப்படி கடைசி வரையும் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி வந்து கூட
it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைம் தோனி இருந்திருந்தாங்கன்னா
அப்படியே எனக்கு வந்து சொல்கிறது கண்டி டோனியே ஒன்றும் அங்கே பிடுங்க முடியல. டோனியாலையும் ஒன்றும் பிடுங்க முடியல. அவுட் ஆயின்னு எல்பியில் அவுட் ஆயின்னு போயிட்டான். இருந்தானா ஆனால் இருந்தானா கண்டிப்பாக வா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
பரவாயில்ல, இருந்திருந்தா கண்டிப்பா வாய்ப்பு
வாய்ப்பு இன்னும் வாய்ப்புன்றேன்றியா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருந்திருக்கும்.
சத்தியமாக சொல்கிறேங்க. ஆனால் அது ரொம்ப ஜடேஜெல்லாம் உசுரை கொடுத்து போடுறான்னா என்றைக்குமே இல்லாத ஒரு இந்த மேட்ச்சில் மட்டும் இந்த டீம் இப்போ மட்டும் சொல்கிறது, நேற்று நடந்த மேட்ச்சில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உசுரை கொடுத்து போகிறான்னு சொல்லலாம் ஜடேஜா. இருந்தாலும் கடைசி வரைக்கும் ரொம்ப போராடினுங்க. ஆனால் கொஞ்சம் பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் அப்படி இருந்து கூட ம் வின் பண்ண முடியல.
ஆனா ஆனா எல்லாரும்
அதாவது ஒரு பாலுக்கு ஒரு பாலுக்கு வந்து நாலு ரன்னு நாலு ரன்னுங்கிறது கண்டிப்பாக அடிச்சிருக்கலாம்.
நாலு ரன்னு
சிவம் துபேலாம் எங்கேயா அவனு தட்டி விட்டான்.
தூபே தான் லாஸ்ட் பால் அடிச்சது தூபே. பட் ஆனா அவன் வந்து போட்டான்.
ம் ம் போட்டான்.
பட் அவங்க
பட்டு பட்டு தட்டி விட்டான், பொட்டுன்னு போச்சு.
ம்
ஆ என்னம்மா கதை ஓடுறீங்க பத்தியா நீங்களா? அப்பா சாமி, இந்த மாதிரி ஒரு உருட்டு நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. அதாவது ஜெயிக்க முடியாத கஷ்டத்துக்கு போட்டானாமா, எங்கேயோ தட்டு தட்டி விட்டானாமா, அது எங்கேயோ வந்து இதாகி போச்சாமா. அட்டூழியம் பண்ணுறாங்க இவங்கெல்லாம் வந்து.
ஆ தோத்தா என்ன சொல்றாங்க, தோனி ரிட்டையர் ஆகணும், தோனி ரிட்டையர் ஆகணும். அவர் எவ்வளோ அஞ்சு கப்பு அடிச்சு கொடுத்துருங்கிறாரு. நாங்க கப்பு பார்த்து பார்த்து எங்களுக்கு போர் அடிச்சிருச்சுப்பா. அதனால சரி இந்த வருஷம் விட்டாங்கன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கம்பேக் கொடுப்பாங்கன்றியா? கொடுத்தாதான் கம்பேக்கு.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க தோத்துட்டோம்னா மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்ம பங்காளிஸ்.
ஓ பங்காளிசா?
ஆமா, ஸோ அதனால
எப்ப சாமி நம்ம இல்லை சாமி நாராயணா, இந்த கொசுத்தோட தாங்க முடியல நாராயணா அப்படின்ற மாதிரி எதோ ஏதோ சொல்லுது பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் அங்கே விட்டு இழுத்து போடுது பாருங்க. இதுங்க எனக்கே ஒரு இதாக இருக்கு. ஓ my God, அதான் தெரியும் உங்களுக்கு எது சொல்கிறது. நேற்று நடந்த மேட்ச்சு தான் எனக்கு ஒரு நானும் எப்படி சொல்கிறது பயந்து தான் இருந்தேன் ஆர்சிபி தோத்துரும் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியாக ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க பாருங்க. அது சிவதுவ வேற ஒரு சிக்ஸ் அடிச்சு விட்டு வேறு நோ பால்னு வேறு அது சொல்கிறது அப்பீல் பண்ணிட்டான். அப்பீல் பண்ண உடனே என்ன பண்ணுறது, கடைசியாக வந்து நோ பாலும் அதுவும் கொடுத்துட்டாங்க. அந்த நோ பாலு கூட ஒரு போர் போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் அவ்வளோ இது கொடுத்து கூட சென்னை டீமால் ஜெயிக்க முடியல. அப்படிங்கும் பட்சத்துலாம் வேற மாதிரி ஆகி போச்சு.
எங்களுக்கு வந்து அவங்க தோத்தது கூட எனக்கு எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது.
ஆ
ஏன்னா ஆம், எல்லாருமே சொல்லுவாங்க அவங்கெல்லாம் இரநூறு தாண்டினாவே கஷ்டம், தாண்டதே தாண்டதே பெருசு அப்படின்னாங்க.
ஆ
ஆனாலும் அவங்க தாண்டிட்டாங்க. அதை நினைச்சு நாங்க பெருமைப்படுறோம்.
எப்படி எப்படி கோடு போட்டு தாண்டாங்களா?
காமெடி பண்ணாதீங்க.
இல்ல இல்ல இரநூறுன்னு எழுதி விட்டு கோடு போட்டு தாண்டாங்களா?
ஆமா,
மக்களை இவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூறுன்னு எழுதி விட்டு கோடு போட்டு தாண்டாங்களாம். அதனால வந்து இவங்க வந்து சொல்றது பெருசா பேசிக்கிறாங்க. மானங்கட்ட பசங்க கொண்டு போயிட்டு சொல்றது கடைசி வரைக்கும் போவானுங்களாமா, வின் பண்ணாம வந்துருவாங்களாமா, இல்லை என்ன சொல்றதே தெரியல.
நிஜமா சாம் கரனோட கேட்ச் பிடிக்காம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அடிச்சிருக்கலாம். ஏன்னா போன டைம்
இது எங்க பாரு, இதெல்லாம் சொல்றது என்ன எப்படி சொல்றது, ஜெயிக்க முடியாத கஷ்டத்துக்கு ஆயிரத்தி எட்டு நொண்ண, அதாவது குத்தம் அப்படி சொல்லலாம் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு team சொல்லிட்டு இருக்குது.
that's not குத்தம்,
இங்க ஒண்ணு, அதாவது இங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்கு பாருங்க.
அது குத்தம் கிடையாது. பட் அவங்க சுச்சுவேஷன் எப்படியோ அப்படிதான் இருக்க முடியும். அந்த டைம்ல அவங்களுக்கு கே கேட்ச் பிடிக்கணும், அவங்க அவுட் ஆகணும்னு இருந்திருக்கு. ஸோ அவங்க அவுட் ஆயிட்டாங்க.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆஹா
என்ன
அவுட் ஆகணும் டைம் இல்லைப்பா, அவங்களால முடியாது சரியா?
முடியாம அஞ்சு கப் அடிச்சாங்க.
ஆ அப்போ ஏதோ குட்டுவால் அடிச்சிட்டாங்கப்பா, இப்போ அடிக்க முடியலையே, உங்க டீமால அடிக்க முடியலையே, சொல்லு பார்க்கலாம்.
ஆ, நீங்க கூட தான்.
ஏன்னா போன வருஷமே போன வருஷமே வந்து இல்லை இல்லை போன வருஷமே போய் தோத்துட்டு வந்துட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆர்சிபி மேட்ச் கூட தான் ஃபைனல் வரைக்கும் போய் ஒரு லாலிபப் இல்லாம ஒரு கப்பு கூட இல்லாம வந்தீங்க.
ஏய் ஆர்சிபி சொல்றது கப்பு ஆனாலும் சரி ஆனாலும் சரிப்பா, கெத்துப்பா சரியா?
அதெல்லாம் கோலிக்காக சேர்ந்த கூட்டம், டோனி தானா சேர்ந்த கூட்டம். கம்முன்னு உட்காருங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு சில எப்படி சொல்றது பண்ணாடை இருக்குதான் செய்யுது, என்ன பண்றது?